கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Naarkaali Seithi நேயர்களே, விமர்சகர்களை குறை சொல்லும் அதிக பிரசங்கி இயக்குநர்களுக்கு கண்டனம். இப்போ சில இசை வெளியீட்டு விழாக்கள்னு சொன்னா ஒரு 4 பேர் தொடர்ந்து வந்துடுறாங்க. ஒன்று இயக்குனர் RV Udhayakumar, இன்னொன்று பேரரசு. 2 பேரும் போனியாகாத இயக்குநர்கள். இருவருமே தாங்கள் இயக்கி தயாரித்த ஒரு படத்தை இன்னமும் வெளியிட முடியாத அவல நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள். அதுலேயும் உதயகுமார் ஒரு படத்தில் நடிச்சார், அந்த படம் தியேட்டருக்கே வரல. அவரால் இப்போது படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். படத்தில் நடித்த படமும் அவர் நடித்த படம் எந்த படமும் ஓடலை. இதனால நடிக்க வந்தும் தோல்வியை கண்டவர் RV Udhayakumar. இயக்குனராயும் தோல்வியை தழுவியவர் RV Udhayakumar. இவங்களுக்கு வேலையே காசை வாங்கி விட்டு இசை வெளியீட்டு விழாக்களில் பத்திரிகைக்காரங்களை வைக்க வேண்டியது. அவர் சொல்றார், RV Udhayakumar, பத்திரிகைக்காரர்கள் நல்ல படங்களையும் கெடுத்து விடுகிறார்கள். இவர்கள் விமர்சனத்தால் பல படங்கள் நட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. ஐயா RV Udhayakumar, எந்த படத்தை ஓடாம நாங்க மீடியாக்காரங்க கெடுத்தோம்? விரல் விட்டு சொல்லுங்க பார்ப்போம். ஆனா அதே நான் திருப்பி சொல்றேன், நான் விரல் விட்டு சொல்லுகிறேன். டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடலையா? குடும்பஸ்தன் ஓடலையா? இப்போ பறந்து போ ஓடலையா? இந்த 3 இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் கேட்டு பாருங்க. பத்திரிகைக்காரர்களால் தான் இந்த படம் ஓடிச்சு. ஏன்னா வாழ்வியல் படங்கள் நல்ல படங்கள். ஒரு விஷயத்தை RV Udhayakumar புரிஞ்சுக்கணும். நீங்க படம் பண்ணீங்களே, அந்த படத்துக்கு நாங்க தானே நல்ல விமர்சனம் கொடுத்தோம். RV Udhayakumar எஜமான் படத்தை இயக்கிய போதும், சின்ன கவுண்டர் படத்தை இயக்கிய போதும் யார் சப்போர்ட் பண்ணது? நாங்க தான். இன்னும் சொல்ல போனா நான் RV Udhayakumar எழுதி இயக்கிய படங்களை விமர்சித்து உயர்வாக எழுதினேன். ஓடலையா? நல்ல படங்களுக்கு எப்போதும் நாங்கள் தரமான விமர்சனங்களைத்தான் கொடுத்து வந்திருக்கிறோம். மோசமான படங்களை நல்ல படங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்ப என்னை பற்றி என்னுடைய நேயர்கள் தப்பா கருத மாட்டாங்களா? ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, மட்டமான படத்தை நன்றாக இருக்கிறது என்று சொன்னதனால் அந்த படம் ஓடிவிடாது. அதே போல் நல்ல படத்தை நல்லா இல்லை மட்டமா இருக்குன்னு சொல்லி எழுதினால அந்த படம் ஓடாம போயிடாது. விமர்சனம் என்பது ஒரு டியூஷன் மாதிரி.
அந்த படம் படிக்காத மாணவனுக்கு டியூஷன் வாத்தியார் நிறைய கேள்விகளை சொல்லிக் கொடுப்பாரு, அவன் பதில் எழுதுவான், அதன் மூலம் பாஸ் ஆவான். அந்த மாதிரி விமர்சகர்கள் என்பவர்கள் அவர்களுடைய விமர்சனம் டியூஷன் வாத்தியார் போடுற மார்க் மாதிரி தான். எனவே புரிந்து பேசுங்கள். மேடை கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்க பாட்டு எதையா பேசுறதா? நல்ல வேளை இப்போ இசை வெளியீட்டு விழாக்கள் என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 ரோ இருக்குன்னு சொன்னா 18 ரோல அந்த கேமராமேனே வந்து உட்கார்ந்துடுறாங்க. கேமராமேன்கள் ஆக்கிரமித்து விடுகிறார்கள். ஏனென்றால் அந்த விழாக்களுக்கு வீடியோ ப்ரொமோஷன் தேவை. நாங்களும் சரின்று வெளியே நின்றுக்கிறோம். அந்த முதல் 2 ரோல உட்கார்ந்துருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர், தயாரிப்பாளருக்கு வேண்டியவர்கள், சில உறவினர்கள், சில ஃபைனான்சியல் தான் உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஆர்வி உதயகுமாரை நாங்கள் மேடையில் எதிர்த்து கேட்க முடியல. ஆனால் நான் ஆர்வி உதயகுமார்கிட்ட கேட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு ஜூனியர் தான். இப்போ வந்திருக்க பல மீடியாக்காரங்களுக்கு ஆர்வி உதயகுமார் சின்ன கவுண்டர் டைரக்டர், எஜமான் டைரக்டர் அப்படின்னு போற்றி போடுவான். ஆனால் அதே ஆர்வி உதயகுமார் கதாநாயகன் நடித்த ஒரு படம் ரிலீஸ் ஆகலன்னு எத்தனை பேர் தெரியும்? எனக்கு தெரியுமில்ல. கூப்பிட்டு வெளியே வந்ததை கேட்டேன், ஏன் நீங்கள் இப்படி பேசுறீங்க? நாங்கள் என்ன நல்ல படத்தை விமர்சனம் எழுதலையா? நல்லா இருக்க படத்துக்கு நான் விமர்சனம் நல்லா தான் எழுதியிருக்கேன். மறித்து கேட்டேன். எனக்கு துணிச்சல் இருக்குது, நான் மீடியாக்காரன் டைரக்டர். அண்ணே நான் உங்களை சொல்லலைண்ணே, என்னையே சொல்லலைங்கிற விட்டுருங்க. நீங்கள் பேசும்போது என்னையும் சேர்த்து கேட்டதாகத்தான் நான் வருத்தப்படுறேன். இப்படி பேசாதீங்க. நாங்கள் திருப்பி பேசினா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் போனியாகாத டைரக்டர் தானே, போனியாகாத டைரக்டர் நீங்கள் மேடையில் பேசுறீங்க, தப்பே இல்லை. ஒரு காலத்தில் நீங்கள் இட்டு கொடுத்தவங்க தான். வர்றதுக்கு முன்னால் பணம் வாங்க தெரியுது இல்லை. அப்போ என்ன செய்யணும்? அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி, ஏப்பா யார் யார் நடிச்சிருக்காங்க, இந்த கதை என்ன, யார் மியூசிக் போட்டிருக்கா, யார் ஒளிப்பதிவு செய்திருக்கிறா, இதெல்லாம் கேட்டு அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் மாதிரி பேசுங்க. அதை விட்டுட்டு ஏதாவது கான்ட்ரவர்சி பேசணுங்கிறதுக்காக பத்திரிகையாளர்களை குறைச்சி பேசினா என்ன மிஸ்டர் ஆர்வி உதயகுமார்? இதோட நிறுத்துவீங்க. இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. இனிமேல் பத்திரிகையாளர்களை குறை சொல்லி பேசுனீங்கன்னா வேண்டாம், விபரீதம் விளையும், அவ்வளவுதான். அதே மாதிரி பேரரசு எல்லா படத்துலையும் பேசுறாரு. நேற்று ஒரு படம் கைமேரான்னு ஒரு படம். நேயர்களே, கைமேரான்னா என்ன அர்த்தம்? கேமரா கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னடா கைமேரா? அப்படி ஒரு படம். அந்த படம் கன்னட படம். இதே நம்ம தக்லைஃப் அங்கே ஓட விடக்கூடாதுன்னு சொல்லி ரகலை பண்ணாங்களே, அந்த கன்னட வெறியர்கள் தயாரித்த படம். அந்த படத்துக்கு நீங்கள் வந்து பேரரசு வந்து பேசுறீங்க. நீங்கள் என்ன செய்யணும்? அந்த கன்னட தயாரிப்பாளரை கண்டித்து பேசியிருக்கணும். ஏன்னா அவன் நம்மளை அங்கே படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறான். கன்னடத்துக்காரன் இப்போ தமிழனை வெறியனாவே பார்க்குறான், எதிரியாகவே கருதுறான். நீங்கள் அதை மேடையில் பேசணுமா இல்லையா? ஏன் கன்னடத்துக்காரன் சாமரம் வீசுறீங்க? பயமா? ஏய்யா, அவன் இங்கே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறான், நம்ம படத்தை அங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறான். மானம் சூடு சொரணை இருந்தால் அந்த மேடையிலே இதை பேரரசும் உதயகுமாரும் பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் பேசல? அப்போ நாங்கள் கேட்போம் இல்லையா? பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஏன்னா எங்க உலகநாயகன் படத்தை அங்க கன்னடத்தில் இன்னும் ரிலீஸ் பண்ணல. அந்த வருத்தம் உங்களுக்கு கொஞ்சமா இருந்ததா சொல்லுங்க. இப்ப அவர் நம்ம ராஜ்யசபா எம்பி வேற. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்தாரை வரவேற்கும் தமிழகம்னு என்னைக்கியா எந்த வந்தாரை வரவேற்றுக்கிட்டு இருக்கீங்க? எதிரியவா துரோகியவா? துரோகியையும் எதிரியையும் வரவேற்பது தப்பு. இதை புரிஞ்சுங்க. இனிமே இந்த மாதிரி இசை வெளியீட்டுள்ள கச்சாமுச்சான்னு பேசுனீங்கன்னா உள்ள வந்து நானே முத ஆளா ரகளையில ஈடுபடுவேன் சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் மானமுள்ள தமிழர்கள் நாங்கள். நீங்கள் வேணா காசை வாங்கிட்டு கன்னடத்துக்காரனுக்கு கைமேரா ஏண்டா அது என்ன கன்னடமா? கன்னடத்துக்கு கூட எதுக்குடா தமிழ் படத்தில் வைக்கிறீங்க? இனிமே அதாவது இதோ இங்கிலீஷ் படம் வைக்கிறாங்க, இங்கிலீஷ் பேர் வைக்கிறாங்க, வச்சுட்டு போகிறாங்க. ஆனால் கன்னடத்துக்கு கன்னட பேர் கைமேராவா? யார்கிட்ட கதை விடுறீங்க? இனிமேல் பட்டு தமிழில் இங்கிலீஷ் பேர் வேணா வச்சு தொலைங்க. ஆனால் கன்னட பேர், மலையாள பேர், தெலுங்கு பேர் வச்சிங்கன்னு வச்சிங்க, போராட்டம் நடக்கும். அப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான இங்கே கொண்டு இழுத்துட்டு வந்து இந்த எதிர்த்து போராட்டம் நடத்துங்கன்னு நானே சொல்லுவேன். புதுச்சேரியில் ரஜினியின் கூலி படம் வெளியாவதில் சிக்கல். என்னையா இப்படி திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க நீங்கள் கேட்கலாம். தெளிவாக செய்தியை கேட்டுங்க. தமிழ்நாட்டிலே சினிமா தியேட்டர்களில் கேளிக்கை வரி வெறும் 4% தான். ஆனால் தமா துண்டு புதுச்சேரி மாநிலத்தில் கேளிக்கை வரி 25% விதிக்கப்படுகிறது.
கூடுதலாக 18% GST வரி விதிக்கப்படுகிறது. மொத்தம் எவ்வளவு? 43% வரி விதிக்கப்படுகிறது. அப்போது 57% தான் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு கிடைக்கும். இதனால புதுச்சேரியில் உள்ள திரைப்பட விநியோகஸ்தர்கள் அனைவரும் சேர்ந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து புதுச்சேரியில் புதிய படங்களை நாங்கள் திரையிட மாட்டோம் என்று அறிவித்து விட்டார்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்துன்னு சொன்னால் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரஜினி நடித்த கூலி வெளியாகிறது. அப்போ புதுச்சேரி தியேட்டர்களில் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் வெளியாகாதா? வெளியாகாது. இப்போதைக்கு இதான் நிலவரம். மேற்கொண்டு திரைப்பட விநியோகஸ்தரிடம் புதுச்சேரி முதல்வர் பேசுகிற சூழ்நிலையை பொறுத்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதா என்பது தெரியும். நேயர்களே, பரபரப்பான சினிமா செய்திகளுக்கு Naarkaali Seithi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேரையும் Naarkaali Seithi சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக சொல்லுங்கள். ஏனென்றால் இப்போது சினிமா வாரப்பத்திரிகைகள் வருவதே இல்லை. எனவே நீங்கள் வில்லங்கமான புத்தம் புதிய செய்திகளை Naarkaali Seithi சினிமா சேனலை தான் நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.